ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சோழனை பொறுத்த வரைக்கும் நிலா திரும்பவும் அந்த வீட்டுக்கு வரவே மாட்டாங்க அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் பாண்டி நிறைய நம்பிக்கை கொடுத்துருக்காரு. திரும்பவும் நிலா கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு வருவாங்க. அப்படி வரும்போது உன்னோட காதலை அவங்க கிட்ட சொல்லிடு. உன்னோட விருப்பம் என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு எடுத்தாலும் அதை ஏற்றுக்கிற மன பக்குவத்துக்கு நீ வந்துரு. ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், நிலா திரும்பவும் இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க என்ன நடந்தாலும் வீட்டை விட்டு போக மாட்டாங்க. ஒருவேளை உன்னால் ஏதாவது அவங்களுக்கு பிரச்சனை வர மாதிரி இருந்தால் கூட அதை எதிர்த்து போராடுறதுக்கும் அதுக்கு பழகிக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த நம்பிக்கையில் நீ இதெல்லாம் சொல்கிற அப்படின்னு சோழன் கேட்கும்போது, இல்லைடா அவங்களுக்கு வெளி உலகமே தெரியல, அவங்க வீட்டில் பொட்டி பாம்பா வச்சுட்டு இருந்திருக்காங்க. இப்போ வெளியே வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்களை பார்க்குறாங்க, நிறைய பேர்கிட்ட பழகுறாங்க. என்ன அதாவது நம்ம வீட்டில் இருந்ததே அவங்களுக்கு பெட்டர் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது நம்ம பல்லவனும் ஆமாம் எனக்கும் அப்படி தான் தோணுது அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி சொல்கிறீங்க நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு. நீ எங்கேயாவது வெளியில் போனால் கார்லேயே படுத்து தூங்குறது, ஏன்னா நீ டிரைவர்ல, அதனால உனக்கு அது பழகிருச்சு. ஆனால் வெளியிலலாம் போனால் நமக்கு எதிர்பார்க்குற, அதாவது நம்ம எதிர்பார்க்குற மாதிரியான அந்த என்விரான்மெண்ட் கண்டிப்பாக செட்டே ஆகாது, யாருக்குமே அப்படி அமையாது. இப்போ அவங்க ஹாஸ்டலில் இருக்காங்கல்ல, இங்கே ரூமில் அவங்களுக்கு தனி ரூம் கொடுத்துட்டோம் வீட்டில். அது மட்டும் இல்லை, நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு ரூல்ஸ் போட்டாங்க, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணோம். ஏன்னா அவங்க இந்த வீட்டில் இருக்கிறது நமக்கு தேவையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நிலா அந்த ஹாஸ்டலில் இருக்கணுங்கிறது அவங்களுக்கு தேவை கிடையாது, நிலாவுக்கு தான் தேவை. ஹாஸ்டல் வார்டன் அவங்க ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் கூட மற்ற பிள்ளைங்கள்லாம் எல்லாருமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. நம்ம வீட்டில் மாதிரியெல்லாம் எல்லாரும் நிலாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டோ நிலாவுக்கு தேவையானதை பார்த்து செஞ்சு கொடுத்துட்டோ இருக்கவே மாட்டாங்க. இதுக்கு அந்த வீடு எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு நிலா யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவ்வளோ ஏன் அவங்க ரூம்மேட்டாக இருப்பாங்கல்ல, அவங்க பண்ணுறதே நிலாவுக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தான் நம்ம நிலாவுக்குமே அவங்க அந்த திவ்யா வந்து அவங்க திங்ஸ்லாம் அப்படி அப்படியே தூக்கி போட்டுட்டு அவங்க பாட்டு கிளம்பி போயிருந்தாங்க. இது நிலாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. கொஞ்சம் கூட ஒரு நீட்னஸாகவே வந்து அந்த ரூமை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. அவங்க பெட்டை தவிர மீதி ஃபுல்லாகவே வந்து அப்படியே மெஷப்பாக தான் இருக்குது அந்த ரூமே. அதனால அவங்களுக்கு கடுப்பாகுது, அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. பழகிக்கலாம், அந்த வீட்டுக்கு இது பெட்டர் தானே அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. ஆனால் போக போக நம்ம பாண்டி சொன்ன மாதிரி தான் நிலா யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நடேசன் கிட்ட பேசினதை நினச்சி வருத்தப்படுறாங்க. நடேசனுக்கு கால் பண்ணலாமா, சாரி கேட்கலாமா அப்படின்னு நிலா யோசிக்கும் போது, அவர் நடந்துக்கிட்டது ரொம்ப தப்பு தானே, அவங்க பொண்ணாக இருந்தால் இந்த மாதிரி அவங்க யோசிச்சிருப்பாங்களா, மாப்பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துருந்துருப்பாங்களா, ஏதோ நடந்துருச்சு பரவாயில்ல அப்படின்னு விட்டால் ஓவர் அட்வான்டேஜ் எடுக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு நிலா அந்த கோபத்துலேருந்து வெளியவே வரல. ஆனால் பெரிய மனுஷன் அப்படின்னு கூட யோசிக்காம நடேசனை ரொம்ப ரொம்ப அவமானப்படுத்தி பேசிட்டாங்க. அந்த வீட்டில் நிலா வந்ததுக்கப்புறம் நிறைய சேஞ்சஸ் இருந்துச்சு. நிலாவோட தேவை அந்த வீட்டுக்கு இருந்தாலும் கூட நடேசன்லாம் அப்படி மாறக்கூடிய ஆளே கிடையாது. நடேசனே அவங்களுக்காக நிறைய விஷயங்களை மாற்றிக்கிட்டாங்க. அந்த வீட்டில் பீடி பிடிக்கிறது, தூரமாக போய் தண்ணி அடிங்க, பீடி பிடிங்க, தண்ணி அடிச்சுட்டு வீட்டுக்கு வராதிங்க அப்படின்லாம் நிலா நிறைய ரூல்ஸ் போட்டாங்க. என்னடா நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கே ரூல்ஸ் போடுறாளே அப்படின்னு நடேசன் நினைக்கல. அந்த பொண்ணு சொல்ல எல்லாத்தையும் கேட்கணும் அப்படின்னு மனசார அது எல்லாத்தையுமே செஞ்சாரு. அதை கூட நம்ம நிலா யோசிக்கல. அவங்க கிட்ட ஏதோ ஒரு விஷயம் மிஸ் ஆகுது, அது நம்ம கிட்ட இருந்து அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு தான் நிலா வந்து புரிஞ்சிருந்திருக்கணும் இதை. பட் அப்படி யோசிக்காம எல்லாரையுமே பயங்கரமா கோவத்துல திட்டிட்டு இருக்காங்க. சோழன் நடந்துக்கிட்ட விதம் தப்பா இருந்தா கூட சோழனால தான் அந்த வீட்டுக்கு நிலா வந்தாங்க. சோழனோட கேரக்டரை ரொம்ப தப்பா வந்து யோசிச்சாங்க. மற்றவங்க எல்லார்கிட்டயும் நல்லா பேசும்போது சோழன் கிட்ட மட்டும் சரியா பேசாதப்போதான் அவருக்கு இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தோண்டா தோணவே ஆரம்பிச்சது. நிலா சோழனோட இடத்துல இருந்து எதையுமே யோசிக்காம விட்டது தான் எல்லாத்துக்குமே பிரச்சனை அப்படின்றது நிலாவுக்கு தெரியணும். அப்பதான் வந்து இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். இப்போ நம்ம சோழன் நிலா கிட்ட எப்படியாவது பேசியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஆஃபீஸ் கிட்ட போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா நிலா அவங்களுக்கு பேசுறதுக்கு டைமே கொடுக்கல. நீங்க இங்க வந்து என் வேலையையும் போக விட்டுடாதீங்க, தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டு அனுப்பி விட்டுட்டாங்க. இப்போ சாரி கேட்டே ஆகணுமே, அவங்கள எப்படியாவது சமாதானப்படுத்தணுமே அப்படின்னு யோசிச்சுதான் திரும்பவும் அவங்க ஹாஸ்டல் கிட்ட போயிட்டு பலூன்லாம் கொடுத்து அவங்கள சாரி கேட்டு இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்போவுமே நிலா கோவப்பட்டு வெளியே வந்து, எதுக்காக இந்த மாதிரிலாம் என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க என்ன நினப்பு தான் என்ன, நான் சென்னையை விட்டு எங்காவது போயிடணும்னு நினைக்கிறீங்களா, சொல்லுங்க, அதையும் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு நிலா வந்து கோவமா பேசவும் சோழன் எதுவுமே பேசாம அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. நிலாவுக்குள்ளுக்குள்ள கொஞ்சம் வருத்தம் இருக்கதா செய்யுது. நமக்காக இவ்வளோ விஷயங்களை பண்ணாரு, இவரோட வாழ்க்கை இவரோட நிலைமை இந்த மாதிரி ஆனதுக்கு காரணமே நம்ம தானே, இவர் லைஃப்ல நம்ம வந்ததுக்கு அப்புறம் தானே இவருக்கு இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தோண ஆரம்பிச்சிருந்திருக்கோம் அப்படின்ட்டு. அதாவது அவங்க அப்பா சொல்லி தான் சோழன் பண்ணாரு, அவர் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னாலும் அவர் பண்ணியிருக்க கூடாதுன்னு நிலா யோசிக்கிறது கரெக்டு தான். ஆனாலும் அவரோட இடத்துல இருந்து யோசிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து நிலா புரிஞ்சிருந்திருப்பாங்க. இனி அந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சாரி கேட்குறாங்க. சோழனோட கேரக்டர் என்னன்னு தெரியும், நிறைய அவங்க கூட டிராவல் பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் கூட தப்பான பார்வை நம்ம சோழன் பார்க்கல அப்படிங்கிறது நிலா கண்டிப்பா கெஸ் பண்ணியிருக்கணும், இந்நேரம் அதை கண்டுபிடிச்சிருந்திருக்கணும். பட் அவங்க அதெல்லாம் யோசிக்கவே மாட்றாங்க. நம்ம நான் பாண்டி சொன்ன மாதிரி நிலாவுக்கு வெளி உலகம் எதுவுமே தெரியல. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அவங்க எப்படி வளர்த்தாங்களோ அதே மாதிரி தான் இப்போவும் சின்ன குழந்தை மாதிரி இருக்காங்க. நிறைய விஷயங்களை பார்க்கும்போது தான் அவங்களுக்கு அந்த வீட்டோட அருமை தெரியுங்கிற மாதிரி நிலா வந்து அந்த இடத்துக்கு வந்து தான் ஆகணும் அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் அவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வருது. அதாவது சாதாரணமாக எல்லா பொண்ணுங்களுக்கும் வர பிரச்சனை தான். அவங்க ஆஃபீஸில் எல்லாரை விட ரொம்ப சூப்பராக வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாம் பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அக்கம் பக்கம் இருக்குது மற்ற ஸ்டாஃப் வந்து இப்போ தான் இந்த ஆஃபீஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணாங்க, அதுக்குள்ளே நல்ல பேர் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோ வந்துருச்சு மற்றவங்களுக்கு எல்லாருக்கும். இப்போது அந்த பாஸ் வந்துட்டு நிலா கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பர்சனாக இருக்கீங்க அப்படின்னு நிலாவுக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுக்கும்போது நிலா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. Thank you sir அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் உங்களோட ஸ்மைல் ரொம்ப க்யூட்டாக இருக்குது, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்கும் thank you sir அப்படின்னு சொல்கிறாங்க நிலாவுமே. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி காஃபி டைமில் அவர் அடிக்கடியெல்லாம் ஆஃபீஸ்க்கு வரமாட்டார். எப்பயாச்சும் ஏதாவது மீட்டிங்னாவோ இல்லை நியூ ஜாயினி யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்கள இன்வைட் பண்ணுறதுக்கு இந்த கேக் கட் பண்ணுறது இந்த மாதிரி ஒரு சின்ன கல்ச்சர் அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக மட்டும்தான் அவர் ஆஃபீஸ் வந்துட்டு இருந்தார். இப்போது நிலாவை பார்க்கறதுக்காகவே அடிக்கடி வர மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை அவராக க்ரியேட் பண்ணுறாரு. ஸோ அவரோட பார்ட்னர் தான் இங்கே ரெகுலராக இருக்காரு. அவர் வந்து கண்டுபிடிச்சிடுறாரு, என்ன முன்ன மாதிரியெல்லாம் இல்லை, நீ இப்போது அடிக்கடி ஆஃபீஸ் வர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, எனக்கு அந்த பொண்ணு நிலா இருக்கால அவளை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா வருஷக்கணக்காக உங்கள் வீட்டில் உன்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்கிறாங்க, நான் பிஸ்னஸில் நல்ல பெரிய ஆளாக செட்டில் ஆகிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு நிலாவை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிற, எனக்கு ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், என் அம்மா என்னை இப்போ வரைக்கும் டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருக்காங்க கல்யாணம் பண்ணிக்க சொல்லி. இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னோட லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு. ஆனால் அந்த பொண்ணு கழுத்தில் ஏதோ தாலி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் ஸ்டேட்டஸில், அதாவது மெரிட்டல் ஸ்டேட்டஸில் சிங்கிள்னு இருக்குல்ல, அப்புறம் என்ன அப்படின்றாங்க. ஆமாம்ல, இப்போல்லாம் ஃபேஷனுக்காக கூட அந்த மாதிரி லாங் செயின்லாம் போட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. சரி ப்ரப்போஸ் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்கும்போது ப்ரப்போஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ஓகே, ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இப்போ நிலாவும் திவ்யாவும் காஃபி ஷாப், அதாவது காஃபி டைமில் இருக்காங்க, டீ டைமில். அப்போ அவங்க இருக்கும்போது அந்த அவங்க பாஸ் இருந்துட்டு திவ்யா உங்களை வினய் கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்துட்டு வரேன், ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா பேச வேண்டியிருந்துச்சு, நான் வந்துடுறேன் நிலா அப்படின்னு அவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. ஹாய் அப்படின்னு நம்ம அந்த பாஸ் வந்து போயிட்டு நிலா கிட்ட இன்ட்ரடியூஸ் ஆகுற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. ஹாய் சார் அப்படின்னு டக்குன்னு எந்திரிக்கிறாங்க நிலா. நோ ஃபார்மாலிட்டிஸ், உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொலைட்டாக நடந்துக்கிறாரு. இவரோட அப்ரோச்சு, அவர் பேசுறது எல்லாமே நிலாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் கூட அவங்க ப்ரப்போஸ் பண்ணுவாங்கன்னு நிலா எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ அவர் சொல்கிறாரு, நான் உங்களை ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன் ஆஃபீஸில், நீங்கள் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு. ஆ அதே ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடி சொன்னீங்களே சார் அப்படின்றாங்க. ஆமாம், என்ன எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக கல்யாணம் பண்ணிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பொதுவாக நான் இந்த பிஸ்னஸில் பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மேரேஜ் பற்றி யோசிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னமோ தெரியல, இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுது அப்படின்னு. கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பொண்ணு யாருன்னு கேட்கலையே அப்படின்றாங்க. யாரையாவது பார்த்து வச்சுருப்பீங்க, லவ்வா அப்படின்றாங்க. ஆல்மோஸ்ட் லவ் தான், ஒன் சைடாக இருக்குது, டூ சைடு ஆகிறதுக்கு நீங்கள் தான் பதி முடிவை சொல்லணும் அப்படின்றாங்க. இதுதான் வந்து இவரோட ப்ரப்போசலே. சார் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. Don't call me sir அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல நீங்கள் என்னோட பாஸ், நான் அப்படி தானே கூப்பிடணும், நான் வேணா பாஸ்னு கூப்பிட்டுக்கவா அப்படின்னு. சரி your wish அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி ஓகே, யார் பொண்ணு சொல்லவே இல்லையே நீங்கள் அப்படின்னும் போது, நான் இவ்வளோ தூரம் சொல்லியும் உங்களுக்கு புரியலையா, நான் தான் சொன்னேனே என்னோட முடிவு டூ சைடு ஆகிறதுக்கு, என்னோட காதல் டூ சைடு ஆகிறதுக்கு நீங்கள் தான் உங்களோட முடிவை சொல்லணும்னு. அப்போது பொண்ணு யாருன்னு உங்களுக்கு புரியலையா அப்படின்னு கேட்குறாரு. நானா அப்படின்ற நிலா ஷாக் ஆகி கேட்குறாங்க. ஆமாம் பரவாயில்ல, ரெண்டாவது டைம் சொல்லும் போது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் செம ஷா ஒரு பயங்கர ஷார்ப்பாக இருக்கீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க, கோல்டு மெடலிஸ்ட் வேறு, நீங்கள் ஏன் இவ்வளோ லேட்டாக புரிஞ்சுக்கிறீங்க, எதையாவது சொன்னால் அப்படியே கப்புன்னு பிடிச்சிக்கணும்ல, எதுவாக இருந்தாலும் கற்பூரம் மாதிரி அப்படின்றாரு. சார் வேணுங்கிற அளவுக்கு நான் எல்லாத்தையுமே கரெக்டாக தான் புரிஞ்சுப்பேன், பட் நீங்கள் வந்து ராங்கான பட்டன் அமுத்துறீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. புரியல எனக்கு அப்படின்னு. நீங்கள் செகண்ட் ஃப்ளோர் போகணும் அப்படின்னா லிஃப்டில் செகண்ட் ப செகண்ட் ஃப்ளோருக்கான பட்டனை தான் அழுத்தணும். நீங்கள் தேர்டோ இல்லை ஃபஸ்ட்டோ அழுத்துனீங்க அப்படின்னா செகண்ட் ஃப்ளோருக்கு நீங்கள் போக முடியாது அப்படின்னு. தேர்ட் அழுத்துனா கண்டிப்பாக செகண்ட் ஃப்ளோரை கிராஸ் பண்ணி தானே போகணும் அப்படின்னு. இந்த தத்துவெல்லாம் எதுக்கு, நம்ம ஸ்ட்ரைட்டாகவே பேசுவோம். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான் அப்படின்றாங்க. எங்கள் அம்மா என்னை ரொம்ப நாளாக கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு கல்யாணத்தில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் வந்ததே இல்லை, உங்களை பார்த்ததுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலான்னு தோணுது அப்படின்னு அவர் ஓப்பனாக கேட்குறாரு. டக்குன்னு எந்திரிக்கிறாங்க நிலா. சார் நீங்கள் என்னோட பாஸாக போயிட்டீங்க, இல்லாட்டினா நான் என்னோட அப்ரோச் உங்ககிட்ட வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு. என்னாச்சு, நான் எவ்வளோ டீசெண்டாக உங்ககிட்ட அப்ரோச் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் என்னமோ பேட் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோவப்படுறாரு. என்ன நீங்கள் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த பண்ணுவீங்க, அதுக்கு நான் கோவப்பட்டா என்ன எதுக்கு கோவப்படுறீங்கிற மாதிரி பேசுறீங்க, இதுதான் ஆணாதிக்கம் இல்லை, நீங்கள் வந்து என்ன ரூல் பண்ணுறீங்க, நான் இப்படி தான் இருக்கணும், நீங்கள் பேசுகிற அதாவது நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் இப்படி தான் பதில் சொல்லணும்னு நீங்களே ஒரு டிசைட் பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படி தானே அப்படின்னு நிலா வந்து கோவமாக பேசுகிறாங்க. உடனே அந்த திவ்யா வராங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறாரு அப்படின்னு நிலா கோவப்படுறாங்க. ஓ கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சாரி சாரி அப்படின்ட்டு, சார் விடுங்க சார், அவள் ஏதோ கோவத்தில் இருக்கா, நான் அவளுக்கு சொல்கிறேன் அப்படின்னு. சேச்சே வேண்டாம், இவ்வளோ ஹெட்வெயிட்டான பொண்ணெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏதோ நல்ல பொண்ணாக இருக்கா, நல்ல டேலண்டான பொண்ணாக இருக்கா, நம்ம லை நம்ம லைஃபுக்கு நல்லா சூட்டபுளாக இருப்பா, எங்கள் அம்மாவை நல்லபடியாக பார்த்துப்பா, எனக்கு எங்கள் அம்மாவை தவிர வேறு யாரும் கிடையாது, அவங்கள நல்லபடியாக பார்த்துப்பா அப்படின்லாம் நினச்சேன். ஓ நீங்கள் சர்வெண்ட் தேடுறீங்கன்னு நினைக்கிறேன், அதுக்கு நீங்கள் வேறு யாராவது வேலைக்கு ஆள் வச்சுக்கோங்க, ஏன் உங்கள் ஆஃபீஸ்லேயே நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்கள யாரையாவது கூட்டிகிட்டு போய் உங்கள் வீட்டில் சம்பளம் கொடுத்து ஆள் வச்சுக்கோங்க, மற்றபடி நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது சுத்தமாக எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிலா கீழே போயிடுறாங்க. இப்போது அந்த திவ்யா இருந்துட்டு அவள் ரொம்ப டென்ஷனாக இருக்கா, அவங்க வீட்டில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி இப்போ வீட்டிலேருந்து வர்றதில்ல, என்னோட ரூமில் தான் ஷேர் பண்ணியிருக்கா, ஹாஸ்டலில் தான் இருக்கா, அவள் ஏதோ டென்ஷனில் இருக்கா, நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளஸ் அதனால வேலை விஷயத்துலலாம் அப்படின்னு சிச்சி வேலை விஷயத்தில் நான் ஏன் வந்து வேறு மாதிரி நடந்துக்க போகிறேன், இது பர்சனல், இதையும் அதையும் நான் போட்டு கன்ஃபியூஸ் பண்ண மாட்டேன், you carry on அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இப்போது அந்த திவ்யா வந்து நிலா கிட்ட, நீ ஏன்டி பாஸ் கிட்ட அப்படி பேசின அப்படின்னு கேட்குறாங்க. வேற எப்படி பேசுறது, கொஞ்ச நாளாக தான் தெரியும், இன்னும் ஒன் மந்த் சேலரி கூட நான் வாங்கலை இங்கே வந்துட்டு, ஆனால் அவர் என்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணுறாரு அப்படின்னு. இவர் முன்னாடியெல்லாம் ஆஃபீஸ்க்கு அடிக்கடி வரவே மாட்டார், என்னடா திடீர்னு அடிக்கடி வராரு அப்படின்னு யோசித்தேன், அதுக்கு காரணம் நீயாக தான் இருந்திருக்க அப்படின்னு. எனக்கு இந்த வேலையே பிடிக்கல, நான் ரிசைன் பண்ணிடலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து சோழன் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு திரும்பவும் செக்யூரிட்டி மூலமாக அவங்களுக்கு தெரிய வருது. இப்போ நிலா கீழே போகிறாங்க. இப்போ நீங்கள் எதுக்கு திரும்ப திரும்ப இங்கே வந்துட்டு இருக்கீங்க, நான் ஏற்கனவே பயங்கர கோவத்தில் இருக்கேன், இங்கேருந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சேரனும் அங்கே வராரு. டேய் சோழா இங்கே என்னடா பண்ணுற, நீ எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு கத்துறாங்க. என்னென்ன என்ன நீ பார்க்க வரலாம், நான் பார்க்க வரக்கூடாதா அப்படின்னு. ஆமாம் நீங்கள் பார்க்க வரக்கூடாது, அவர் பார்க்க வரலாம் அப்படின்னு நிலா சொல்லும்போது, ஏங்க என்ன மட்டும் ஏங்க இவ்வளோ வெறுக்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா நீங்கள் வெறுக்கிற மாதிரி தான் நடந்துக்கிறீங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க, இல்லையா நான் சென்னையை விட்டுட்டு எங்கேயாவது கிளம்பி போயிடுறேன், உங்களுக்கு நான் இருக்கிறது பிடிக்கலன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிலா கத்தவும், இல்லைங்க ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்களும் உங்கள் அண்ணனும் செல்லம் கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. அவருக்கா பயங்கர கோபம் வருது. இங்கே நம்ம சேரன் இருந்துட்டு நிலா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நிலா வந்துட்டு ரொம்ப நர்வஸாக இருக்காங்க, என்னாச்சுன்னே தெரியல, ரொம்ப டல்லாக இருக்கும் ஃபேஸ் அப்படின்லாம் கெஸ் பண்ணிட்டு, ஏன்பா ரொம்ப டல்லாக இருக்க, ஏதாவது பிரச்சனை ஆஃபீஸில் அப்படின்னு கேட்குறாங்க. ஹாஸ்டல்லாம் செட் ஆயிடுச்சா அப்படின்னு. இல்லைண்ணே அதெல்லாம் ஓகே தான், என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. திடீர்னுலாம் வரலப்பா, உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, ஃபோன் பண்ணால் வாய்ஸ் கேட்க முடியுது, நேரில் பார்க்க முடியலல்ல, அது மட்டும் இல்லை நீ சேஃபாக இருக்கியான்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் வந்தேன். நீ என்கிட்ட பொய் சொல்ல வாய்ப்பு இருக்குது, ஏன்னா மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு நீ வந்து பாரமாக இருக்கணும், எங்களுக்கு நீ நாங்கள் வந்து உன்னை எதிர்பார்ப்போம் வீட்டுக்கு வர சொல்லி அப்படின்லாம் நீ பயந்துட்டு என்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டேன்னா அதான் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி உன்னை வந்து பார்த்துக்கலான்னு நினச்சேன்னு. உங்களுக்கு எதுக்குன்னு அவ்வளோ சிரமம், எங்கேயோ இருக்காங்க என்னை பெற்றவங்களும் கூட பிறந்தவங்களும், அவங்களுக்கு கொஞ்சம் கூட இந்த மாதிரிலாம் அக்கறை வந்ததே இல்லை, நான் ஏன்டா உங்களை மிஸ் பண்ணேன்னு தோணுது, பேசாமல் வீட்டுக்கே வந்துடட்டுமானே அப்படின்றாங்க. என்னப்பா சொல்கிற நிலா, நிஜமாவை தான் சொல்கிறியா, அப்போ வந்துடுப்பா வீட்டுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே எனக்கு அங்கே சரியாக வரும்னு தோணலை, சோழனோட மனசில் இப்படி ஒரு எண்ணம் வர்றதுக்கு யார் காரணம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட நான் அங்கே வந்தேன்னா நான் முட்டாளாக இருப்பேன் அப்படின்னு. யாருப்பா அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சோழன் அப்படியெல்லாம் பேசுறதுக்கு நடந்துக்கிறதுக்கு காரணம் உங்கள் அப்பா தான், அவர் தான் பொண்டாட்டிங்கிற உரிமையை எடுடா அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, அதனால தான் உசுப்பத்தி விட்டதுனால அவர் அப்படியே வந்து அங்கே கக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சோழ சேரனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அந்த ஆளை அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க வேணுங்கிற அளவுக்கு நானே திட்டிட்டேன், ஒரு பெரிய மனுஷன் இப்படியெல்லாம் பேசிட்டுமேனு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இப்படி இப்படியே விட்டுடுங்க, நீங்கள் அவர்கிட்ட எதுவும் இதை பற்றி கேட்டுட்டு இருக்காதீங்க, இந்த இஷ்யூவை பெருசாக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு. ஒன்றும் இல்லைப்பா, ஊருக்குள்ளே எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன மருமக வீட்டை விட்டு ஓடி போயிட்டலாமே அப்படின்னு, நீ வேலைக்கு தான் வந்திருக்க, உன்னோட பர்சனலை பார்க்க வந்திருக்க, ஆனால் அங்கே பேசுகிறவங்கெல்லாம் பொண்டாட்டி புருஷனை விட்டு ஓடி போயிட்டா அப்படின்னு பேசுகிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா அதெல்லாம் கேட்கும்போது, இனிமே உனக்கு எந்த கஷ்டமும் வராமல் நான் பார்த்துக்கிறேன், நீ வீட்டுக்கு வந்துடுறேன்ப்பா, நான் உன்னை பர்ஃபெக்டாக எல்லா இடத்துலையுமே உனக்கு தேவையான இடத்துல எல்லாத்துலேயும் நான் செக்யூரிட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உனக்கு சோழன் தானே பிரச்சனை, சோழனை வேணால் நான் வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்லிடுறேன் அப்படின்னு. என்னென்ன இதெல்லாம் தப்பாக போயிடும்னு, வேண்டாம் விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலாவுக்கு கால் வருது ஃபோனுக்கு. நீங்கள் பாஸ் ரொம்ப கோவமாக இருக்காரு, நீங்கள் உடனே மேலே வாங்க நிலா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஓகே வரேன் அப்படி. அண்ணே நீங்கள் இருங்க, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், நான் மேலே போயிட்டு வரேன் அப்படின்ட்டு நிலா மேலே போகிறாங்க. மேலே போனால் என்ன ஃபோர்ஜரி பண்ணி தான் இந்த வேலைக்கு சேர்ந்துருக்கிறீங்களா அப்படின்னு எடுத்த உடனே ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீங்கள் நிஜமாவே சிங்கிளா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ ஆமாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே சொல்லவும், இல்லையே உங்களுக்கு ஹஸ்பண்ட் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. நீங்கள் ஆல்ரெடி மேரிட் தானே அப்படின்ட்டு. இல்லை சார் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் சிங்கிள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க ஏதோ ஒரு எவிடன்ஸோட பேசுகிறாங்களோ அப்படின்னு நிலாவுக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுகிறீங்களா அப்படின்னு. அப்போது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை மறைச்சு தான் இங்கே வேலைக்கு சேர்ந்துருக்கீங்க அப்படி தானே அப்படின்றாங்க. சார் என்னோட பர்சனல் ஆயிரம் இருக்கும்ல அப்படின்னு. பர்சனல் உங்களுக்கு ஆயிரம் இருக்கட்டும் சார், இருக்கட்டும் மேடம், ஆனால் நீங்கள் யோசிச்சிருக்கணும்ல, இங்கே வேலைக்கு சேரும்போது இங்கே ஹானஸ்ட் தான் ஃபஸ்ட்டு, நீங்கள் உண்மையை சொல்லி சேர்ந்துருக்கணும். மற்றபடி உங்கள் உண்மையை பற்றி, உங்கள் ஃபேமிலியை பற்றி, உங்கள் பர்சனலை பற்றி நாங்கள் டெய்லி கேட்டுகிட்டே எல்லாம் இருக்க போகிறதில்ல. ஏதோ நான் வந்து ஃபேமிலியை விட்டுட்டு வந்து இங்கே ரிலேட்டிவ் வீட்டில் தங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது ஒத்துக்கிற மாதிரி அது உண்மையாக இருந்தால் பரவாயில்ல. பட் அது இல்லை இல்லைங்க விஷயம். நீங்கள் ஆக்சுவலாக வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வீட்டில் தானே இருக்கீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது யார் உங்களுக்கு சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் விஷயத்தவே சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நிலாவை பற்றி அந்த ஆஃபீஸில் ஒருத்தருக்கு நல்லாவே எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அவர் வந்து ஆஃபீஸில் போட்டு கொடுத்துட்டாரு, நிலா சிங்கிள்லாம் கிடையாது, அவங்களோட நேட்டிவ் திருவண்ணாமலை, அவங்க இங்கே வந்து அவங்களோட ரிலேட்டிவ் வீட்டில் கிடையாது, ஹஸ்பண்ட் வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களையும் விட்டுட்டு தனியாக வந்து ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க. பட் நிலா சிங்கிள் கிடையாது. ஸோ இத்தனை விஷயங்களை மறைச்சி தான் அவங்க இந்த கல்யாணத்தை சாரி இந்த வேலைக்கு சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்னு அந்த ஆள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி அந்த ஆஃபீஸில் ஆல்ரெடி இருக்கிற பாஸும் இப்போது அப்பப்போ வந்துட்டு போய் நிலா கிட்ட ப்ரொப்போஸ் பண்ண பாஸ் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு இந்த விஷயத்தை பற்றி நிலா கிட்ட கேட்கும்போது, நீங்கள் என் மேலே இருக்கிற கோவத்தில் தானே இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு. நான் எப்போவுமே ஆஃபீஸ் விஷயத்தையும் பர்சனலையும் கொண்டு வர மாட்டேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அதை நான் அங்கேயே விட்டுட்டேன். இங்கே அதை பற்றி பேசுறது கூட எனக்கு பிடிக்கல. பட் எனக்கு வந்து உண்மையாக இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் சிங்கிளாக இல்லை நிஜமாவே நீங்கள் கமிட்டடா அப்படிங்கிறத பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஆனால் நீங்கள் ஏன் பொய் சொன்னீங்க அப்படிங்கிறது என்னோட பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் சின்ன விஷயத்துக்கு நீங்கள் பொய் சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, அதாவது உங்கள் பர்சனலில் எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது, எந்த அக்கறையும் இல்லை, நீங்கள் எதுக்காக இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி வேலைக்கு சேரணும் அப்படின்னு கேட்குறாங்க. சிங்கிள் அது என்னோட பர்சனல் தானே அப்படின்னு. உங்கள் பர்சனலாக இருந்தால் நீங்கள் என்னன்னாலும் பொய் சொல்வீங்களா? அப்போ எதுக்கு மெரிட்டல் ஸ்டேட்டஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் அங்கே இருக்குது, நீங்கள் ஏன் அதில் நீங்கள் பொய்யா பதில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்குறாங்க. இது ஒரு விஷயமே இல்லை, நீங்கள் மேலே இருக்கிற கோவத்தில் தான் அப்படின்னு. நிறுத்துறீங்களா? நீங்கள் என்ன இதுவே பேசிட்டு இருக்கீங்க, இதுக்கு மேலே உங்களுக்கு இங்கே வேலை கிடையாது, தயவு செஞ்சு கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சின்ன விஷயத்துக்கு சார் வேலையை விட்டு அனுப்பணுமா அப்படின்னு திவ்யா வந்து நிலாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா, அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கே கோவமாக கேட்கும்போது நில அவங்க அமைதியாயிடுறாங்க. இல்லை எனக்காக யாரும் எதுவும் பேச வேண்டாம், நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லி ஐடி கார்டை கழட்டி கொடுக்க சொல்லிட்டு நிலாவை அனுப்பிடுறாங்க. இப்போ நிலா கீழே வரும்போது என்னாச்சுப்பா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு நம்ம சேரன் கேட்குறாங்க. இந்த வேலை எனக்கு போயிருச்சுனே அப்படின்னு. அது மட்டும் இல்லை, நானும் சோழனும் பண்ணிக்கிட்ட அந்த கல்யாணத்தை காமிச்சு இந்த வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறேன்னு நேற்று தான் என்னை எல்லாரும் என்கரேஜ் பண்ணாங்க, இன்னைக்கு வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, காரணம் நான் கல்யாணம் ஆகலைன்னு பொய் சொல்லியிருந்தேன் அப்படின்னு. நீ ஏன்ப்பா பொய் சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க.
வேற என்னங்க ப வேற என்னதான் பண்ண முடியும்னா என்னோட புருஷன் யாருன்னு கேட்டால் அவரை கூட்டிகிட்டு வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியுமா? இது நிஜமாவே உண்மையான கல்யாணமா? இது கல்யாணமே இல்லை அப்படின்னும் போது நான் எல்லாருக்கிட்டையும் எதுக்கு சோழன் என்னோட ஹஸ்பண்ட்னு சொல்லிக்கணும்? அதுக்காக தான் நான் பொய் சொன்னேன். மற்றபடி இவங்களை ஏமாத்தணுங்கிற இன்டென்ஷன் எதுவுமே இல்லை அப்படின்னு அது அவங்க கிட்ட சொல்ல வேண்டியது தானேப்பா அப்படின்றாங்க. உங்களுக்கு தெரியாதுன்னு அவங்க எப்படி பேசுனாங்கன்னு. என் பாஸு என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணாரு, நான் முடியாது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்பயாச்சும் நான் உண்மையாக சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அவர் நினைக்கிறாரு அப்படின்றாங்க. இது எல்லாமே வந்து எனக்கு எனக்கா எனக்கு மட்டுமே நடக்கக்கூடிய கஷ்டங்கள். திடீர்னு இந்த மாதிரிலாம் யாருக்கும் நடக்காது. நான் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கேன். நான் எப்படி ஹாஸ்டல் ஃபீஸ் கட்ட போறேன்னு தெரியல, நான் எப்படி சர்வே பண்ண போறேன்னு தெரியல, மறுபடியும் ஒரு ஜாப் தேடணும், கையில் இருக்கிற பணமெல்லாம் கரைஞ்சு போச்சு அப்படின்னு நிலா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது நம்ம சேரன் இருந்துட்டு திரும்பவும் ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும் நம்ம வீட்டில் ஏன்பா நீ வந்திருக்க கூடாது, நீ அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் சோழனை வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிடுற. அப்பா வெளியே படுக்கிறார்ல அதே மாதிரி அவரையும் நான் அவனையும் நான் வெளியவே படுக்க வச்சிடுறேன், இப்போ உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைண்ணே அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு. நீ யோசிச்சு முடிவெடுப்பா, நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணலை. மற்றபடி நீ வேலை அடுத்த வேலையை தேடிக்கிட்டு வேலையில் ஜாயின் பண்ணுற வரைக்கும் உனக்கான எல்லா செலவையும் நான் தான் பார்த்துப்பேன், அதுக்கு நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நிலா என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.